AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஊர் பெயர்களின் மரூஉ. ஸோ அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் TNPSC Group 4 new சிலபஸில் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமில் வந்து மினிமம் வந்து ஒரு 2 கொஷின் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா 85 கொஷின் வந்து இலக்கணம் சொல்லியிருக்காங்க. இந்த மறு டாப்பிக்லேயே இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கொஷின் வரதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 56 ஊரோடைய ஸோ மருவு பெயர் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். ஃபஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் பார்த்தாலே வந்து உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட ஒரு 8 கொஷின் 9 கொஷினாக தான் திரும்பவும் திரும்ப ரிப்பீட்டடாக வந்து TNPSC வந்து கேட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அந்த 9, அந்த ஒரு 10, அந்த 10 கொஷின் தான் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் அது மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுவே வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே ஸோ இந்த டாப்பிக்லேருந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ ஊர் பெயரும் கொடுத்துருக்காங்க, அதோடைய மருவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், ஸோ நாகை. ஸோ இதுதான் வந்து சரியாக இருக்குது. சைதாப்பேட்டைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா சைதை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அடுத்து பாருங்கள், மன்னார்குடிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ மயிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து தவறு. ஸோ மயிலாப்பூருக்கு தான் வந்து மயிலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா திருநை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தவறு. ஸோ நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவை ஸோ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து கேட்டாங்க. திரும்ப அதே கொஷினை பாருங்கள், திரும்ப ரிப்பீட் பின்னாடி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நாகை. அடுத்து பாருங்கள், பைம்பொழி. ஸோ பைம்பொழியில் என்னும் ஊரின் வந்து மரு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பம்புலி. ஸோ புதுசாக இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், பூவிருந்த வள்ளி. பூவிருந்த வள்ளியோடைய மருவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பூந்தமல்லி. ஸோ பூந்தமல்லி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பூவிருந்த மல்லி. ஸோ அதிலிருந்து தான் வந்து பூந்தமல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது மருவு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது மருவு பெயர்னா கோவை தான் வந்து மருவு பெயர். ஸோ இதோடைய மறு பெயர்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கு இல்லையா, ஸோ கோயம்புத்தூர் தான் வந்து கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஸோ திருச்சிராப்பள்ளியோடைய மருவு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ஸோ மயிலை. ஸோ மயிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரை தான் வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா, அது வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்கள், சோநாடு. ஸோ சோநாடு என்பதன் மறு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சோழ நாடு. ஸோ சோழ நாடு தான் வந்து சோநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ குடந்தை. ஸோ குடந்தை என்பதன் மருவு பார்த்தீங்கன்னா ஸோ கும்பகோணம். ஸோ கும்பகோணத்தை தான் வந்து நம்ம குடந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சரியான ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடிக்க. ஸோ வந்த கொஷினே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள். ஸோ திருச்சி, ஸோ திருச்சிராப்பள்ளி கரெக்டாக இருக்குது. கும்பகோணம் வந்து கும்பை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, தவறு. இப்போ தான் நம்ம பார்த்தோம் குடந்தை. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூருக்கு வந்து தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ உதகை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வராது, உதகமண்டலம் இருக்கு இல்லையா? ஸோ உதகமண்டலத்தை தான் வந்து உதகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ அதே தான் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். ஸோ சரியான இணையை தேர்வு செய்க. மறு ஊரில் சரியான இணை வந்து கும்பகோணம் வந்து குடந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நாகர்கோவில் வந்து நாகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தவிர நாகப்பட்டினம் தான் வந்து நாகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புதுக்கோட்டை வந்து இங்கே புதுவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை வந்து தவறு, புதுகை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். கீழே கொடுத்துருக்க பாருங்கள், புதுக்கோட்டை வந்து புதுகை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். புதுச்சேரி வந்து புதுவை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ கும்பகோணம் வந்து குடந்தை, இது தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. அப்போ மற்றது எல்லாமே வந்து சரியாக தான் இருக்குது, நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. மன்னார்குடியை வந்து மண்ணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 2 சுழி இன்னு கொடுத்தும் கொடுத்துருக்காங்க, 3 சுழி இன்னு கொடுத்தும் கொடுத்துருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ உதகமண்டலத்தை தான் வந்து உதகை அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து ஊட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், புதுக்கோட்டை வந்து புதுவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தவறு, புதுகை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். புதுவை வந்து புதுச்சேரி தான் சொல்லுவோம், திருச்சிராப்பள்ளி திருச்சி தான். அடுத்து பாருங்கள், ஸோ திருநெல்வேலியுடைய மருவு வந்து நெல்லை, ஸோ நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்கள், மயிலாப்பூர் வந்து மயிலை, அதே கொஷின் தான் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ புதுகை வந்து புதுக்கோட்டை, இதுவும் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்து பாருங்கள், மயிலாப்பூர் மயிலை. அதுக்கப்புறம் பாருங்கள், தவறான ஊர் பெயர் மருவூர், ஆல்ரெடி நம்ம பார்த்ததே தான், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். திருச்சிராப்பள்ளி திருச்சி. ஸோ கோவை வந்து கொடைக்கானல் கொடுத்துருக்காங்க, தவறு, கோயம்புத்தூர் வரும். ஸோ நெல்லை வந்து திருநெல்வேலி, உதகை வந்து உதகமண்டலம். அடுத்து பாருங்கள், அதே தான் மயிலாப்பூர் மயிலை, புதுக்கோட்டை புதுகை. அடுத்து பாருங்கள், அதே தான் வந்து திரும்பவும் ஊர் பெயர்களின் மறு ஊரில் வந்து சரியான இணை வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோவை இதுதான் வந்து சரி. புதுக்கோட்டைக்கு வந்து புதுகைன்னு வரணும், நாகப்பட்டினத்துக்கு தான் வந்து நாகை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ திருவண்ணாமலைக்கு வந்து என்ன மருவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி வச்சுருக்கேன், அதில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ கோயம்புத்தூருக்கு வந்து கோவை தான், அதே தெரியும் நமக்கு, வந்ததே தான் திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது பாருங்கள். தவறான இணை. ஸோ புதுமை புதுக்கோட்டைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, புதுகை புதுக்கோட்டை வரணும், மற்ற இதெல்லாம் சரியாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், உதகமண்டலம் உதகை தான், நாகப்பட்டினம் நாகை தான், புதுச்சேரிக்கு வந்து புதுவை தான். சைதாப்பேட்டை புதுசாக இருக்கேன், அப்போ சைதாப்பேட்டைக்கு வந்து சைதை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அடுத்து பாருங்கள், தஞ்சாவூருக்கு வந்து தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
அதை அடுத்து பாருங்கள், கும்பகோணம் வந்து குடந்தை, திருச்சிராப்பள்ளி வந்து திருச்சி. இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லப்போனால் ஒரு 10 கொஷின் மட்டும் தான் இருக்கும். அதே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, வேறு எதுவும் ரிப்பீட் ஆகலை. ஸோ எந்தை, ஸோ எந்தை என்பதன் மருவு வந்து தந்தை. அடுத்து பாருங்கள், சரியான ஊர் பெயரின் மருவு எது சரியாக இருக்குது? மயிலாடுதுறை மயிலின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. புதுமை புதுக்கோட்டைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. புஞ்சை தஞ்சாவூர்னு கொடுத்துருக்காங்க, தவறு. சரியாக இருக்கிறது குடந்தை கும்பகோணம். ஸோ அவ்வளோதான். ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு 7 to ஒரு 8 கொஷின் தான் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை மட்டும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்போ 2 கொஷின் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கொஷின் வந்து இப்போ பார்த்தோம் இல்லையா, ஒரு 8 to 9 question repeat ஆகிடுச்சு இல்லையா, அதில் ஒரு கொஷின் இருக்கும். ஸோ இன்னொன்று வேணால் புதுசாக கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பின்னாடி வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போது அது வந்து நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 56 ஊருடைய மருவு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் ப்ளஸ் வந்து நீங்கள் அந்த 56 ஊருடைய மருவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதுலேருந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இது இல்லாமல் புதுசாக ஏதாச்சும் மருவு பெயர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் வந்து அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ அது பார்க்கலாம். இப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்குமா? இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் அடிஷ்னலாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். சரி வாங்க பார்ப்போம். இப்போ கரூர் பார்த்தீங்கன்னா ஸோ கரூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், கொடைக்கானலை வந்து எப்படி சொல்லுவோம்னா கோடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், மணப்பாறையை வந்து மணவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், விருதுநகரை வந்து விருதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், பரமக்குடியை வந்து பரம்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சங்கரன் கோவிலை வந்து சங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், அம்பா சமுத்திரத்தை வந்து அம்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், அறந்தாங்கியை வந்து அறந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் வந்து எப்படி சொல்லுவோம்? அலங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சிங்காலந்தபுரம், சிங்காலந்தபுரத்தை வந்து சிங்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிங்காநல்லூரையும் வந்து நம்ம சிங்கைன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், மயிலாடுதுறையை வந்து மயூரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மாயூரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சேந்தமங்கலத்தை வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா சேந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சோழிங்கநல்லூர் வந்து எப்படி மருவு இருக்குன்னா சோளிங்கர் அப்படின்னு சொல்லி மருவு இருக்குது. அடுத்து பாருங்கள், திருவண்ணாமலை, நான் சொல்கிறேன்னு சொன்னாலே திருவண்ணாமலையை வந்து எப்படி சொல்லுவோம்? அருணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், கருந்தட்டைக்குடி. ஸோ கருந்தட்டைக்குடியை வந்து எப்படி சொல்லுவோம்? கரந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், கரிவலம் வந்த நல்லூர். ஸோ இது வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கருவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ராமநாதபுரத்தை வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா முகவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அடுத்து பாருங்கள், நாகர்கோவிலை வந்து நாஞ்சி, நம்ம நாஞ்சில் நாடுலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நாகர்கோவிலை வந்து நாஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், மயிலாடுதுறை வந்து மாயூரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருத்தணியை வந்து எப்படி சொல்லுவோம்? தணிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், வேதாரண்யம். ஸோ வேதாரண்யத்தை வந்து எப்படி சொல்லுவோம்? வேதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருச்செந்தூர். ஸோ திருச்செந்தூர் எப்படி சொல்லுவோம்? செந்தூர், திருச்சீலவாய், அலைவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், தருமபுரியை வந்து நம்ம தகடூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும். அடுத்து பாருங்கள், உசிலம்பட்டியை வந்து உசிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து வந்து காஞ்சிபுரத்தை வந்து காஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், பாளையங்கோட்டை. ஸோ பாளையங்கோட்டை எப்படி சொல்லுவோம்? பாளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சீவைகுண்டம். சீவைகுண்டத்தை எப்படி சொல்லுவோம்? சீவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படி சொல்லுவோம்? சிவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டை வந்து எப்படி சொல்லுவோம்? அருவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சிதம்பரம். சிதம்பரத்தை எப்படி சொல்லுவோம்? தில்லை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சேதுராயன் புத்தூர். சேதுராயன் புத்தூரை வந்து எப்படி சொல்லுவோம்? சேராத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. இதை வந்து எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா குருகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்மாழ்வார் வந்து வாழ்ந்த ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், உறையூர். ஸோ உறையூர் வந்து எப்படி சொல்லுவோம்? உறந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருவாரூர். திருவாரூர் வந்து எப்படி சொல்லுவோம்? ஆரூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயிலாப்பூர் வந்து எப்படி சொல்லுவோம்? மயிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை வந்து எப்படி சொல்லுவோம்? வண்ணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்த்தோம். பூவிருந்த வள்ளியை வந்து எப்படி சொல்லுவோம்? பூந்தமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஷின் இந்த சைதாப்பேட்டை, இதையும் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்த்தோம், சைதை. அடுத்து பாருங்கள், வானவன் மாதேவி. வானவன் மாதேவி வந்து எப்படி சொல்லுவோம்? மானாம்பாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், மன்னார்குடியை வந்து மண்ணை. இது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோமா? மன்னார்குடியை மண்ணைன்னு சொல்லுவாங்க. ஸோ மன்னார்குடியை வந்து மண்ணை 2 சொல்லி இன்னும் போட்டு சொல்லுவாங்க, 3 சொல்லி இன்னும் போட்டு சொல்லுவாங்க. அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா TNPSC previous இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வந்து நாகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புதுக்கோட்டை வந்து புதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புதுக்கோட்டைக்கு இன்னொரு பேர் இருக்குது, நீங்கள் வந்து அதை கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். அடுத்து பாருங்கள், புதுச்சேரியை வந்து புதுவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ஸோ கும்பகோணத்தை வந்து எப்படி சொல்லுவோம்? குடந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருச்சிராப்பள்ளியை வந்து எப்படி சொல்லுவோம்? திருச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், சோழநாடை வந்து எப்படி சொல்லுவோம்? சோநாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், நாகப்பட்டினம் வந்து நாகை. ஸோ உதகமண்டலத்தை வந்து ஊட்டி அப்படின்னு சொல்லுவோம். ப்ளஸ் வந்து உதகை. ஸோ ரெண்டுமே வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், பைம்பொழில். பைம்பொழில் வந்து எப்படி சொல்லுவோம்? பம்பொலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுவும் நம்ம ப்ரீவியஸ் இயரில் பார்த்தோம். அடுத்து பாருங்கள், கோவன்புத்தூரை வந்து எப்படி சொல்லுவோம்? கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த கோயம்புத்தூரையே வந்து இப்போ நம்ம கோவைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், தேவக்கோட்டையை வந்து எப்படி சொல்லுவோம்? தேவோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருநெல்வேலியை வந்து எப்படி சொல்லுவோம்? நெல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், செங்கற்பட்டு. செங்கற்பட்டு அப்படி வந்து எப்படி சொல்லுவோம்? செங்கை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், திருநின்ற ஊர். திருநின்ற ஊர் எப்படி சொல்லுவோம்? திண்ணனூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், தஞ்சை வந்து நம்ம சொல்லுவோம். தஞ்சாவூர் தான் வந்து இப்போ தஞ்சைன்னு சொல்லுவோம். ஸோ அவ்வளோதான் வந்து ஊர் பெயர்களுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நீங்கள் பார்த்தாச்சு, ப்ளஸ் வந்து அடிஷ்னல் கொஷினும் வந்து பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் இதை ரெண்டுமே நீங்கள் பார்த்துட்டா கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு 2 கொஷின் வந்து இந்த பார்ட்லேருந்து கேட்குறது வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அப்கமிங் குரூப் 4ல் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.